சுகர் லெவல் குறையிறதுக்கு என்ன பண்ணலாம்? நமக்கு சுகர் லெவல் அதிகமாகவே இருக்குங்க, அதுவும் இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். சரி, இப்போது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் இந்த அளவுக்கு இருக்குன்னா குறிப்பிட்ட அளவுக்கு, அதாவது ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக ஏதாவது போகிறீங்களா, எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இல்லைங்க. அப்போது வெயிட் லாஸ், வெயிட் இவ்வளோ வெயிட்டாக இருக்கே, ஸோ அப்போ வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கு என்ன வழி பண்ணுறீங்களா? இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான டயட் ஏதாவது Follow பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, இப்போ தானே சுகர் இருக்குன்னே எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஒரு இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தானே ஆகுது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நிறைய பேர் பண்ணுற தவறு. ஏன்னா நான் கேட்கும்பொழுதே நிறைய பேர் சொல்கிற ஒரு இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக சில மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது இது வரைக்கும் நான் எந்த மெடிசனும் ஸ்டார்ட் பண்ணலைங்க, ஆனால் இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பேசிக் மெடிசன்ஸ் இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுது. மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிளட் சுகர் லெவல் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Sugar level குறையிறதுக்கு என்ன பண்ணலாம்? நமக்கு சுகர் லெவல் அதிகமாகவே இருக்குங்க, அதுவும் இந்த ஃபாஸ்டிங் பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். சரி, இப்போது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் இந்த அளவுக்கு இருக்குன்னா குறிப்பிட்ட அளவுக்கு, அதாவது ஒரு ஒன் ஃபிஃப்டி அபோவ் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நிறைய பேர் பண்ணுற ஒரு தவறு என்னென்னா மெடிசனே எடுத்துக்க மாட்டாங்க. எனக்கு இத்தனை வருஷமாக சுகர் இருக்குங்க, ஆனால் நான் மெடிசனே எடுத்தது கிடையாது. சரிங்க, மெடிசன் எதுவும் எடுக்கல, அப்போது இயற்கையான முறையில் நீங்கள் Follow பண்ணுற விஷயங்களை Follow பண்ணுறீங்களா? வாக்கிங் ஏதாவது போகிறீங்களா? எக்ஸசைஸ் பண்ணுறீங்களா? இல்லைங்க. அப்போது வெயிட் லாஸ், வெயிட் இவ்வளோ வெயிட்டாக இருக்கே, ஸோ அப்போ வெயிட்டை வந்து மெயின்டைன் பண்ணணும் இல்லைங்களா, அதுக்கு என்ன வழி பண்ணுறீங்களா? இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதற்கான டயட் ஏதாவது Follow பண்ணுறீங்களா? இல்லை இல்லை, இப்போ தானே சுகர் இருக்குன்னே எனக்கு தெரியும், எனக்கு வந்து ஒரு இப்போ ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு தானே ஆகுது, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நான் மெடிசன் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நிறைய பேர் பண்ணுற தவறு. ஏன்னா நான் கேட்கும்பொழுதே நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயம் இதுதான். இது வரைக்கும் நான் எந்த மெடிசனும் எடுக்கலைங்க, அஞ்சு வருஷமாக சுகர் இருக்குது, ஆனால் டூ ஃபிஃப்டி த்ரீ ஹண்ட்ரட் இப்படியே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நல்ல விஷயம் கிடையாது. அந்த மாதிரி சுகர் லெவல் நமக்கு மெயின்டைன் ஆகிட்டே இருந்துச்சுன்னா உள்ள இன்டர்னல் ஆர்கன்ஸ் கண்டிப்பாக டேமேஜ் ஆகும். ஏதாவது ஒரு மெடிசன்ஸ் எடுத்து சுகர் லெவலை நம்ம வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். இது வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற கண்டிஷனில் தான் வரும். ஆனால் இந்த இன்சுலின் அப்சார்ப்ஷன் கரெக்டாக நம்ம தூண்டுறதுக்கு தேவையான மூலிகை மருந்துகள், உடற்பயிற்சின்றது ரொம்ப அவசியம். நமக்கு சுகர் இருந்தும் வெயிட் கெயின் ஆகிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக அதற்கான சிகிச்சை முறைகள், வழிமுறைகள், உணவு முறைகளை Follow பண்ணி தான் ஆகணும். சரி, இப்போ சுகர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக மருந்துகளே இல்லாமல் நம்ம இருக்கும் பொழுது கால் பாத எரிச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கால் கால் அடி ப பாதத்தில் நமக்கு நரம்புகள் பாதிக்கப்பட்டு நமக்கு பிரச்சனைகள் உருவாகலாம். அதாவது நரம்புகள் பாதிக்கப்பட்டு ஒரு நம்னஸ் வர்றது, இல்லை காலில் நிறைய பேர் பார்த்தோம்னா நான் வந்து கட்டை விரலை வந்து நீக்கி இருக்கிறேன், காலில் இருக்கிற விரல்களை எல்லாம் நான் எடுத்துட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு சுகர் லெவலை கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். முக்கியமாக ஸ்டார்டிங்லேயே, அதாவது pre diabetic stage, borderline diabetes அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவாங்க நீங்கள் சுகர் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்பொழுது. ஸோ அந்த டைமில் நமக்கு வந்து என்னென்னா உடலில் நிறைய மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக உணவு முறையில் மாற்றங்கள் நம்ம கொண்டு வந்து தான் ஆகணும். ஸோ அப்போ உணவு முறையில் மாற்றங்கள் நம்ம கொண்டு வரும்பொழுது சுகர் லெவல் நமக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகும். இதில் முக்கியமாக நான் என்ன உணவுங்க எடுக்கலாம், தினம்தோறும் நிறைய பேர் Follow பண்ணுற விஷயம் வெந்தயம் Follow பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா வெந்தயம், ஓமம், கருஞ்சீரகம் இது மூன்றும் சேர்ந்து தண்ணீரில் கலந்து நான் குடிச்சிக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை Follow பண்ணலாம். ஆவாரம் பூ நிறைய பேர் Follow பண்ணுறீங்க. ஸோ ஆவாரம் பூ அப்படின்னு சொல்கிறது ஆவாரம் பூ பவுடரை நம்ம டீ மாதிரி குடிச்சிட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆக ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக சில மருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது இது வரைக்கும் நான் எந்த மெடிசனும் ஸ்டார்ட் பண்ணலைங்க. ஆனால் இப்போதைக்கு ஃபஸ்ட் டைம் வந்து மெடிசன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா பேசிக் மெடிசன்ஸ் நிறையவே இருக்குது. அதை வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் Follow பண்ணிக்கலாம். இல்லை பேசிக் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது போகர் சொல்லிய மகாவில்வாதி கற்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெடிசன். ஸோ நம்ம கிளினிக்கில் இது ஒரு ஸ்பெஷல் மெடிசனாக கொடுத்துட்ருக்கோம். வில்வ மர பட்டையோடு சில மூலிகைகள் சேர்த்து காயக்கற்ப மருந்தாக இதை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படுது. மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது பிளட் சுகர் லெவல் வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். சரி, இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா நாவல் கொட்டை கற்பம். ஸோ இது வந்து மருந்தாகவே நமக்கு கிடைக்குது. இல்லைன்னா நாவல் கொட்டை சூரணம் அப்படின்ற மருந்து. ஸோ நாவல் கொட்டை சூரணம் நம்ம பயன்படுத்தும் பொழுதும் நமக்கு சுகர் லெவல் நல்லாவே குறையும். நாவல் கொட்டை சூரணம் அப்படின்னு சொல்கிறது வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரணும். ஸோ வெந்நீரில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் உணவுக்கு முன் நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக பிளட்ல இருக்கக்கூடிய நமக்கு சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். சரிங்க, உணவு முறையில் நான் எது Follow பண்ணலாம், இதுதான் ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். அதுலேயும் ஃபைபர் கண்டென்ட் இருக்கிற உணவுகள் அவசியமாக நம்ம சாப்பிட்ணும். கீரை வகைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் கீரை வகைகள் அப்படின்னு சொல்கிறது நல்லா தண்டு கீரை அப்படின்னு சொல்கிறோம். இதுலையுமே சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய சிவப்பு தண்டு கீரையை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ கீரை வகைகளை இதெல்லாம் நம்ம Follow பண்ணும்பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். சரி, சிவப்பு தண்டு கீரையோ தண்டு கீரை, முக்கியமாக புதினா இலைகள் ரொம்ப ரொம்ப சிறந்தது. தினம்தோறும் காலையில் என்ன பண்ணலான்னா ஒரு முழு நெல்லிக்காய் எடுத்துக்கணும். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகள், கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை இலைகள் சேர்த்து மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா ஜூஸ் மாதிரி அரைச்சி நூறு எம்எல், அதிகமாக கூட வேண்டாம், நூறு எம்எல் அளவுக்கு இதை குடிச்சிக்கிட்டே வரணும். தினம்தோறும் காலையில் இதை குடிக்கும்பொழுது சுகர் லெவல் நமக்கு குறையும். சுகர் வந்ததுக்கப்புறம் எனக்கு உடலில் வந்து ரொம்ப டயர்ட் ஆகுதுங்க, முன்னாடி இருந்த மாதிரி ஒரு ஸ்டாமினா கிடையாது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க தாராளமாக இந்த ஜூஸ் பயன்படுத்தலாம். இதனோட பெனிஃபிட்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா நரம்புகள் வலுப்படும், நமக்கு ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். அதே மாதிரி உடலில் அதிகமான உஷ்ணம் இருந்தால் குறைந்து சுகர் லெவல், கொலஸ்ட்ரால் லெவல், முக்கியமாக கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக ஆரம்பிக்குது. ஸோ தினம்தோறும் நெல்லிக்காய் சாறு இந்த மாதிரி பயன்படுத்தும் பொழுது அதிக பலன் வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சரி, இதற்கு அடுத்து வேறு என்ன பயன்படுத்தலாம்? உணவு முறையில் நம்ம கவனம் செலுத்த வேண்டியது கேழ்வரகு, ராகி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ ராகியை வந்து நம்ம பயன்படுத்தும் போது சுகர் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றதை நம்ம பார்க்க முடியும். ராகி வந்து களியாக சாப்பிடலாம், அடை செய்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம கேழ்வரகை உணவில் சேர்த்து பயன்படுத்தும் பொழுது உடலில் சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் பார்த்தோம்னா ரொம்ப டயர்டாயிடுவாங்க. கொஞ்சம் ஒர்க் பண்ணாலே டயர்ட் ஆகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த ராகி பயன்படுத்தலாம். சிறுதானிய வகைகள் ரொம்ப முக்கியம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா கருப்பு கவுனி அரிசி தினம்தோறும் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உடலில் சர்க்கரை அளவு குறையிறதுக்கும் நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கும் நமக்கு கருப்பு கவுனி அரிசி பயன்படுது. இதையும் நம்ம Follow பண்ணிட்டு வரணும். ஸோ உணவு முறையில் இதெல்லாம் நம்ம பின்பற்றிட்டு வரும்பொழுதே நமக்கு சுகர் லெவல் நல்லா குறையும். அதுக்கப்புறம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி மருந்துகள் இல்லாமல் ஆரோக்கியமாக வாழலாம். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணால் ரொம்ப ஈஸிங்க. ஆனால் ஒரு சில வருடங்கள் கழித்து நம்ம மருந்துகளே இல்லாமல் டேமேஜ் உடலில் சிவியரான பிறகு அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் இன்னும் கொஞ்சம் கால தாமதமும் அதோட சிவியாரிட்டியும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த பதிவில் நமக்கு பிளட் சுகர் லெவல் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் எந்த மாதிரியான உணவுகள், மருந்துகள் எடுக்கலாம் அப்படின்றத பார்த்தோம். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.